வேதாகமத்திலே சகரியா கண்ட 10 தரிசனங்களை குறித்து நாம் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். முதலாவது பலவர்ண குதிரைகளை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 1ஆம் அதிகாரம் 7 முதல் 17 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது 4 கொம்புகளை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 1ஆம் அதிகாரம் 18 முதல் 19 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது 4 தொழிலாளிகள் பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 1ஆம் அதிகாரம் 20 முதல் 21 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். நான்காவது அளவுகோலை பிடித்திருந்த மனிதனை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 2ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக குற்றப்படுத்துகிற சாத்தானையும் அழுக்குள்ள உடை அணிந்திருந்த ஆசாரியனாகிய யோசுவாவை பற்றிய தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஆறாவதாக 2 ஒலிவ மரங்களும் ஒரு பொன் குத்து விளக்கை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 4ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஏழாவதாக பறக்கும் புத்தக சுருள் பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 5ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். எட்டாவதாக மரக்காலில் உட்கார்ந்து இருக்கிற ஒரு பெண்ணை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 5ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஒன்பதாவதாக 4 ரதங்களை பற்றின தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 6ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். பத்தாவதாக பிரதான ஆசாரியனாகிய யோசுவா மகுட அபிஷேகம் செய்யப்பட்ட தரிசனம் கொடுக்கப்பட்டது. சகரியா 6ஆம் அதிகாரம் 9 முதல் 15 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம்.